வணக்கம். ஜூன் மாத பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் மகர ராசி, மகர ராசிக்காரர்கள் ஏழரை சனி நிறைவு பெற்றதா நிறைவு பெறலையான்னு ஒரு குழப்பம் இருக்கு. ஏழரை சனியானது நம்ம வாக்கிய பஞ்சாங்கத்தெல்லாம் ஃபாலோ பண்ணுறோம். வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்னும் நிறைவு பெறவில்லை. மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விசுவாச வருஷம் மாசி மாதம் பதிமூணாம் தேதி தான் திருநள்ளாறு சனி பயிற்சி. அதுதான் ஏழரை சனியானது நிறைவு பெறுறது உங்களுக்கு. இதில் இப்போ ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பாத சனியில் சனி ராகு சேர்க்கை, அதே போல் எட்டாம் இடத்துல கேது பகவான். இது எல்லாம் சேர்ந்து தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்தாலும் சனி பகவான் கொடுக்கக்கூடிய தொல்லையிலிருந்து உங்களை புதன் பகவான் காப்பாற்றுவார். காரணம் என்ன? புதன் இந்த மாதத்துடைய பிற்பாதியில் ஆறாம் இடத்துல சூரியன் புதன் குரு மூணு சேர்க்கை. கடன் வாங்கியாவது வேலைக்கு தேவையான உபகரணங்களை வாங்குவது, வேலைக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்குகிறோம். அதே மாதிரி ஒரு வேலைக்கு போகிறீங்கன்னா அதுக்கு வந்து வேலை கிடச்சிருக்கும், அந்த வேலைக்கு தே பைக் உங்கள்கிட்ட இருக்காது. அப்போ லோன் போட்டு ஒரு பைக் வாங்கணும். ஏன்னா ஆறாம் இடத்துல சூரியன் புதன் குரு சேர்க்கை. அதே மாதிரி ஒரு கம்பெனியில் வேலை கிடச்சிருக்கு, அதுக்கு டூல்ஸ் பாக்ஸ் என்கிட்ட இல்லை, டூல்ஸ் பாக்ஸ் வாங்கணும். அதே மாதிரி ஒரு லேப்டாப் வாங்கணும், ஒரு செல்ஃபோன் வாங்கணும். இந்த மாதிரி வேலை சார்ந்த பொருட்களை வாங்குவதற்கு ஏற்ற காலம் இந்த ஜூன் மாதம். புதன் பகவான் மாதத்தின் பிற்பாதியில் உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு வந்துவிடுவார், லாபம். அப்போ கடன் வாங்கியாவது தொழிலுக்கு தேவையானதை வாங்கும்போது தொழில் சிறக்கும், வருமானம் கிடைக்கும். ஆனால் மகரத்தை பொறுத்தவரை பாதசனி, பாதசனி லாபசனி மறுப்பதற்கு இல்லை. ஆனால் லாபம் எந்த அளவுக்கு கிடைக்குங்கிறது தான் குழப்பம். நூறுரூபா லாபம்னா பத்து ரூபா தான் கிடைக்கும், அவ்வளோதான் கொடுப்பார் சனி பகவான். அப்போ ஒரு முறையேனும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் மகரம் பா ஏழரை நிறைவு பெறுதுப்பா அப்படின்னா சுயம்பு மூர்த்தியாக, பல வீடியோக்கள் இதை நான் சொல்லியிருப்பேன், சுயம்பு மூர்த்தியாக லாப சனியாக இருக்கக்கூடிய தேனி குச்சனூர் சனீஸ்வர பகவானை போய் பார்த்துருங்க ஒரு சனிக்கிழமை. அது மிகப்பெரிய லாபத்தை தரும். ஒன்று. ரெண்டாவது, இந்த ஜூன் மாதத்தை பொறுத்தவரை மகராசி குழந்தைகளாக இருந்தால் நீங்கள் ஒரு டென்த்து பாஸ் பண்ணியிருக்கீங்க, லெவன்த்துக்கான மார்க் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி அந்த மாதிரி ஒரு மேக்ஸ் குரூப்போ ஒரு சயின்ஸ் குரூப்போ எடுக்காமல் ஒரு எளிமையான குரூப் எடுத்தீங்கன்னா அதன் மூலியமாக எதிர்காலத்தில் மிகப்பெரிய வளர்ச்சிக்கு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ஒரு கல்லூரியில் சேரணும்னா ரொம்ப ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு படிக்கிற மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட்டை தேர்ந்தெடுக்கக்கூடாது. ஒரு சாதாரண ஒரு டிபார்ட்மெண்ட்டை தேர்ந்தெடுங்க. பிஇ போய் இன்ஜினியரிங் படிக்கிறேன்னு வெளியில் பந்தாவாக சுற்றிக்கிட்டு அரியரோட வந்து வாழ்க்கையை தொலைத்தவர்கள் பல பேர். வெறும் பி வெறும் பிஏ படித்து அதுக்கடுத்து எம்ஏ படித்து பிஎட்லாம் படித்து கவர்மெண்ட் வேலைக்கே போய் நல்லா இருக்கவங்க பல பேர். அதுமாதிரி சிம்பிளாக அவங்களோட லைஃப் ஆரம்பித்து மிகப்பெரிய அளவுக்கு போனவங்க பல்லாயிரம் பேர். இதை தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ளணும். அப்போ இந்த மகர ராசியை பொறுத்தவரை இந்த காலகட்டம் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த வேலையோ படிப்போ ஒரு திருமணமோ கைகூடாது. குறைவானது தான் கைகூடும். ஆனால் குறைவானது உங்கள் தகுதிக்கு கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அதை பிடித்து கொண்டு வளரும்போது தான், ஏழரை சனியில் இருக்கும்போது அதை பிடித்து கொண்டு வளரும்போது எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். அதற்கு ஏற்ற மாதம் தான் இந்த ஜூன் மாதம். இந்த ஜூன் மாதத்தில் மகர ராசிக்காரர்கள் பல விஷயங்களில் உட்கார்ந்து தெளிவான முடிவுக்கு வாங்க. ரொம்ப யோசித்து தெளிவான முடிவெடுங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் பிளான் பண்ணுங்க. பிளான் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், எதிர்காலம் சிறப்பாக இருக்கும், வளமையான வாழ்க்கைக்கு வர முடியும். பயப்படாதீங்க. மகராசிக்காரர்கள் ஒரு முறையேனும் தேனி குச்சலூர் சென்று நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.